ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுறை குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சித்திரை பதிமூணு ஏப்ரல் இருபத்தாறு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து கேது சிம்மராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். சனிக்கிழமை மாலை நாலு இருபதுக்கு விருட்ச ராசி நேயர்களுக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். விருட்ச ராசிக்கு ஏற்கனவே ஐந்தாம் இடத்திலிருந்த ராகு நாலாம் இடத்துக்கு மாறுவதும், பதினோராம் இடத்திலிருந்த கேது பத்தாம் இடத்துக்கு மாறுவதும், பத்தாம் இடத்துல கேது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நிறையா அந்த பழமொழி சொல்லியிருக்காங்க, பத்தில் ஒரு பழுதாவது இருக்க வேண்டும், ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. பத்தாம் இடத்துக்கு வரும்போது தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குங்க. சொந்த தொழில் புரியவருக்குமே அதிக லாபத்தை ஏற்படுத்துங்க. அதுபோக பத்தாம் இடத்துல கேது வந்து கேது ராகு இந்த தொடர்பு கொண்டு இருப்பதும் அது சனி பார்ப்பதும் வந்து இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் பூராமே நல்லாயிருக்கும். டீ கடை, ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகள், பல வகைகள் சம்மந்தப்பட்டது, ஆயில் சம்மந்தப்பட்ட துறைகள், பெட்ரோல் பங்க் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர் பூராமே நல்லாயிருக்கும். நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த விருட்சராசி நேயர்களுக்கு. அல்லது கட்டட சம்மந்தப்பட்ட துறை துறைகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, இந்த பெயிண்டிங், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்துங்க. சுயதொழில் ஆரம்பிப்பவர் பூராமே இப்போ ஆரம்பிக்கலாங்க. இந்த கேது பயிற்சி அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ராகு நாலாம் இடத்துல வர்றதுனால, சுகஸ்தானத்தில் வர்றதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில். மற்றபடி நல்லா இருக்குங்க, எந்த குறையும் வராதுங்க இந்த ராகு பயிற்சி விருட்ச ராசி நேயர்களுக்கு. ஏற்கனவே அர்த்தாட்டம சனி நடக்குது. அந்த சனியோட சம்மந்தப்பட்டு நடப்பது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமே தேவை. மற்றபடி தொழில் ஸ்தானம் பூரா நல்லா தான் இருக்கும், அதில் எந்த குறையும் வராது. உத்தியோகத்தில் இருப்பவருக்கும் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். கேது அங்கே மாறி மாறி பதினோராம் பத்தாம் இடத்துக்கு மாறுவதும், ராகு வந்து நாலாம் இடத்துக்கு மா மாறுவதும் வேலையில் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது விருட்ச ராசிக்கு வந்து செவ்வாய் அதிபதி அவர்களால் காவல்துறை, மிலிட்ரி, இந்த இராணுவம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட, அதாவது பொதுப்பணித்துறை சம்மந்தப்பட்ட துறைகள் எப்பவுமே நல்ல மாற்றங்களை உண்டாக்கும், இடமாற்றத்தை ஏற்படுத்தும், புதிய வருவாயை ஏற்படுத்தும். ஐடி சாஃப்ட்வேர் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். ரியல் எஸ்டேட் த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல புதிய வருவாயை ஏற்படுத்தும். நல்லா சேல்ஸ் ஆகுங்க வீடுகள் புறமே, விருட்சராசி நேயர்கள் புறாமே அந்த அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளியூர் சென்று வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். குரு ஏழில் இருப்பது திருமண வயதில் ஆண் பெண் இரு இருவருக்குமே திருமணத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணம் முடிந்து வயதான தம்பதிகள் புறாமே சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக போக்குவரத்தில் தான் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி அர்த்தாட்டம சனி நடப்பது வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. இந்த ராகு அதோட சம்மந்தப்படுவ தேவையில்லாத ஆட்கள்லாம் கொண்டு வருவார். அது மாதிரி அந்த ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாமல் இருப்பது நல்லது. பண விஷயங்களில் சற்று கராராக இருப்பது அவசியம்.
இந்த விருட்ச ராசினியர்கள் படிக்கும் மாணவர்களுக்கு மதிப்பெண் எடுக்கக்கூடியதை உண்டாக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த ராசியர்கள் வந்து வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். புதிதாக வேலையை தேடுபவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். அதே மாதிரி அரசு வேலையில் முயற்சிக்கு எடுத்துக்கொண்டு இருப்பவர்களுக்கு மாணவர் மாணவிகளுக்கு புறமே நல்ல வேலை கிடைக்கக்கூடியதையும், இளைஞர்களுக்கு புறமே வேலை கிடைக்கக்கூடியதையும், இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். அதே இது இந்த அர்த்தாஷ்டம சனி நடப்பது கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. சற்று அனுசரித்து செல்வது பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி சொந்த உறவுகளில் ராசியை பார்ப்பது, அதாவது சொந்த உறவுனா தாய் வழி சொந்த உறவுகள் அல்லது தந்தை வழி சொந்த உறவுகள்லையும் புதிய மாற்றங்களை உண்டாக்கும். அவங்களால் நன்மைகள் ஏற்படும். இந்த ராசி நேயர்கள் வந்து வயதானவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். புதிய தொழில் தொடங்க ஒரு நல்ல தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த ராசி நேயர்கள் வந்து ஆஞ்சநேயர் சனிக்கிழமை வழிபடுவதும் விஷ்ணுவை வழிபடுவதும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகுமரன். நன்றி, வணக்கம்.